இந்த அற்புதமான இரவு நேரத்திலும் தேவனுடைய அருள் வார்த்தைகள் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தைகள் நம்மை தேடி ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய பெரிதான கிருபை நம்மை வாழ வைக்கிறது. இந்த நாளிலும் செய்திக்கு போவதற்கு முன்பாக நாம் ஜெபிக்கலாம். உன்னதங்களிலே வாசம் பண்ணுகிற எங்கள் நல்ல பிதாவே, அந்த இடத்தை விட்டு எங்களுக்காக இந்த உலகத்துக்கு வந்து எங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உடைய வார்த்தையின் வல்லமைக்காக நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. நீர் எங்களுக்கு தந்த உம்முடைய ஒரு நேசகுமாரன் வார்த்தையின் வடிவிலே எங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி கொண்டிருக்கிற கிருபையை எண்ணி நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த வேலையை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க டாடி. கொஞ்ச நேரம் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு ஒரு விசுவாச பயணத்தில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் இன்றைக்கு என்ன வசனங்களை சொல்ல இருக்கீங்களோ கற்றுக் கொடுங்க, உணர்த்துங்க, பேசுங்க. நாங்கள் கேட்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய கரம் நம்ம கூடவே இருக்கிறது. அற்புதமான கரம். ஒரு பாடலை பாடி நாம் தேவநாமத்தை நம்ம மையப்படுத்தலாம். பாடு பாடும்போது அவரை துதிக்கிற துதி நம்முடைய வாயில இருக்கிறதுனால் தேவன் நமக்கு செய்திருக்கிற நன்மைகள் ஏராளம். அதனால பாடாமல் இருக்க முடியாது. ஒரே ஒரு சரணத்தை, இதுவரை நடத்தி நிறைவை தந்து மகிழ செய்தீரே நன்றி. ஒரே கரம் நீட்டி ஆசீர்வதித்து என் எல்லையை பெருக்கினீ, சத்தியம் அறிந்தோம் சாத்தானை ஜெயித்த அதிகாரம் தந்தவரே நன்றி. இதுவரை நடத்தி நிறைவை தந்து மகிழ செய்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி நிறைவை தந்து மகிழ செய்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தோம் சாதனை புரிந்தோம் மதிலை தாண்டினோம் உம் பலத்தால் நன்றி நன்றி ஐயா. உம்மை உயர்த்துகிறோம். இதுவரை நடத்தி நிறைவை தந்து மகிழ செய்தீரே நன்றி ஐயா. அபிஷேகம் தந்தி வரங்களை தந்தி பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. சத்தியம் அறிந்தோம் சாத்தானை ஜெயிக்க அதிகாரம் தந்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. ஆம், உம்மை துதிக்கின்றோம். உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கினே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா.
உம்மை துதிக்கின்றோம். இதுவரை நடத்தி நிறைவை தந்து மகிழ செய்தீரே நன்றி ஐயா. நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது பல நன்மைகள் செய்த என் தேவனுக்கு. வேதம் அப்படித்தானே சொல்லுகிறது, நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள், தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளும். ஏனென்றால் இதற்கென்றே நாம் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுகிற ஒரு நிலை மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிலை. எதற்கேற்ற தல வேதம் சொல்லுது, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஸ்தோத்திரம்னா நன்றி. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இப்படி செய்வது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிரியமாக இருக்கும். ஆகவே தேவனுடைய அன்பு குரிய உறவுகளே, இந்த நல்ல வேலைக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். நல்ல ஒரு வசனத்தை இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். எல்லாருக்கும் அநேகருக்கு தெரிந்த வசனங்கள் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன பொன்மொழிகளிலே மிக சிறந்த முக்கிய இடம் வகிக்கக்கூடிய ஒன்று மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இன்றைக்கு நாம் அதிலிருந்து என்ன காரியங்களை தேவன் உணர்த்த சித்தமா இருக்கிறாரோ அதை நாம் பார்க்கலாம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது ஒரு மேலான ஒரு நிறைவான ஒரு சத்தியம் இந்த வசனம். எல்லாரையும் நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். யாருக்கு இங்க அழைப்பு கொடுக்கப்படுதுன்னா, விசேஷமா வருத்தப்பட்டு வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு பிரச்சனையில் இருக்கிற வருத்தம் என்கிற அந்த நிலையில உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஒரு அழைப்பை தேவன் இங்கே கொடுக்கிறார். வாருங்கள், நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமா வாங்க, எல்லாருக்கும் ஒரே நிலையில கிடையாது அப்படின்லாம் சொல்லல. தேவன் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே அநேக மக்கள் உண்டு. ஆனால் எல்லாரும் எல்லாரையும் வாருங்கள் என்று அழைப்பதில்லை. தெரிந்தவர்கள் தெரிந்தவர்களை வாழ்த்துகிறார், வரவேற்கிறார்கள். ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா தெரிஞ்சவங்களை மட்டும்தான் அழைப்பாங்க, எல்லாரையும் அழைக்கிறது கிடையாது. ஆனா அதுல போடுவாங்க, நண்பர்கள், சுற்றத்தார், உற்றத்தார், உறவினர் இப்படிலாம் போடுவாங்க. ஆனா அழைக்கிறது கிடையாது. ஆனால் வேதம், நம்முடைய தேவன் எல்லாரையும் ஒன்று போல, ஏன்னா அவருடைய படைப்புகள் தானே, அவருடைய பிள்ளைகள் தானே எல்லாரும். அதனால ஆண்டவர் எல்லாருக்கும் காமன் காலிங். எல்லாரும் ஊழியக்காரங்க தான். நிறைய பேர் இன்னைக்கு ஊழியக்காரையுமே உங்களுக்கு கேள்விப்பட்டேன்னு நேற்று ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்க வந்து கடைசியில் எனக்கு சொன்னாங்க, நீங்க ஊழியக்காரராமே.
அவங்க சொன்னாங்க, வாங்க எனக்கு ஜெபம் பண்ணுங்க. அம்மா நீங்க கூட ஊழியக்காரதாம்மா, வேதம் அப்படி தானேம்மா சொல்லுது அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு வசனங்களை நான் சொல்லி காட்டினேன். அன்புக்குரியவர்களே, நம் எல்லாரையும் தேவன் ஒன்று போல நேசிக்கிறார். வேதம் யாக்கோபு நிருபம் ஒன்று பதினேழு சொல்ல, நன்மையான ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் வேற்றுமை நிழலும் கிடையாது. அவர் பட்சபாதம் பண்ணுகிறவர் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, அவர் மனமான மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லி செய்யாதிருக்கிற தேவன் அல்ல. சொல்லுதே தான் சொல்லுவாரு, செய்யறதை தான் சொல்லுவாரு. ஆகவே இந்த உண்மையான உன்னதமான இந்த தேவனுடைய நிலையை நாம் புரிந்து கொள்ளணும். அவர் தான் இங்க கா பொதுவான காரியங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. தானே பழைய ஏற்பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்திலும் ஒரு சுமை தாங்கி கற்கள் இருக்கும். கொஞ்சம் தூரம் சுமையை தூக்கிட்டு போறாங்கன்னா அதுல ஒரு கல் இருக்கும். அதுல கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு அதை ரிலாக்ஸ் பண்ணி அடுத்த நிலைக்கு நம்ம போறதுக்கு சுமை தாங்கின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. அவ்வளோ பெரிய உயரமான ஆட்கள்லாம் இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு யாரும் யாரையும் சுமக்கிறதும் கிடையாது நிறைய விஷயங்கள்ல. ஒரு சிலர் சுமந்து கொண்டு தெரியுறாங்க. இயேசு கிறிஸ்து காலத்துல இன்றைக்கும் கூட அநேகர் ஆண்டவரை சுமக்கின்ற நிலையை விட்டு தன்னுடைய பாரங்களையே சுமந்து செல்லுகின்ற மக்கள் ஏராளம். என் படிப்பு, என் வீடு, என் குடும்பம், என்னுடைய இது, நான் எப்படி இருப்பேன், உனக்காக நான் பண்ணுவேனா, உனக்காக நான் இருப்பேனா, நீ நீ தானே பண்ணிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பாவ பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று தேவன் அழைக்கிறார். ஒரு காமன் காலிங் இது. எல்லாருக்கும் ஒன்று போல அழைக்கிறார். எல்லாரையும் அழைக்கிற தேவன். அழைத்த தேவன் அவர் உண்மை உள்ளவருங்க. தாயின் கருவிலே உங்களை தெரிந்து கொண்ட நோக்கம் ஒன்று உண்டு, உங்களை படைத்த நோக்கம் ஒன்று உண்டு. ஒவ்வொருவருக்கும் அந்த காலிங் இருக்குது. எல்லாரும் என்கிட்ட வாங்க. யாருமே வந்து இன்னைக்கு தன்னிடத்தில் சேர்த்துக் கொள்வதற்கு பயமா இருக்குது. யாரையும் சேர்த்துக் கொள்ள முடியல. உலகம் அப்படியே போய் கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய தேவன் என்ன சொல்றாரு? பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க கஷ்டத்தோடு இருக்கிறீங்களா, நான் பாத்துக்கிறேன். உன் கஷ்டத்தை இறக்கி வையா, நான் பாத்துக்கிறேன்றாரு. அப்போ பாரத்தை சுமந்து உங்களை விடுதலையாக்குகின்ற ஒரே தேவன் இந்த உலகத்தில் வேற எங்கேயும் கிடையாதுங்க. சில இடத்துல போனீங்கன்னா கடவுள் கண்ணை குத்திடுவாருன்ற மாதிரி கடவுளுக்கு பாரத்தை வச்சுட்டாருங்க, இது என் மேல விழுந்த கடமைங்க, இது இப்படிங்க அப்படிங்க சொல்லி பயப்பட காட்டுவாங்க. கடவுள் உங்களுக்கு இதெல்லாம் செய்ய அது ஒரு பெரிய பாரமா இருக்கும். நீங்க கூட நிறைய பேர் மிரட்டுறதை நம்ம பாக்குறோம். காணிக்கை கொடுத்தாதாங்க உங்களுக்கு ஆசீர்வாதம், காணிக்கையில தாங்க எல்லாமே. அது ஒரு பாரமா இல்லைங்க சிலது. அவன் மன மன விரும்பி கொடுக்கணும் கொடுக்குறவங்க. ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு. புதிய ஏற்பாட்டுல சட்டமே கிடையாது, காணிக்கை கொடுத்துதான் ஆகணும்னு. நேற்று கூட எனக்கு ஒரு எண்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பாட்டிக்கு. அவங்களுக்கு அவங்க சொல்றாங்க, நீ ஊழியம் பண்றியா, நீ காணிக்கெல்லாம் வாங்கணும்பா, அதான்ப்பா ஊழியம். சரி சரிங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்க சொல்றாங்க. காணிக்கை வாங்காம எப்படி நீ ஊழியம் பண்ண முடியும்? விரும்பி கொடுக்கிறவரிடத்திலே வாங்கலாம், ஆனால் கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும் என்ற சட்டம் புதிய உடன்படிக்கையிலே இல்லை. அவனவன் தன் தன் திராணிக்கு தக்கதாகவும் மக்கெதோனியா திருச்சபையை குறித்து சொல்லும் பொழுது அப்போஸ்தலர் பவுல் ரொம்ப அற்புதமா அவர்களை விளக்குறார்கள். தெசலோனிக்க மக்களை பார்க்கிலும் அவர்கள் விசேஷமாய் தங்களுடைய காரணத்திலிருந்து கொடுத்தாங்க. சிலர் கஷ்டத்திலிருந்து தனக்கு உண்டான தனக்கு மிஞ்சியும் அவங்க அவங்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா தர்ம காரியத்தை குறித்து சொல்லும்போது சொல்லுவார். அப்போ தனக்கு தேவன் இருக்கிறாருன்னா அவர் கொடுக்கிற மனசு தானா வருங்க. குடு கேட்டு வாங்குறது இல்லைங்க வாழ்க்கை. எனக்கு அன்பு கொடு, எனக்கு என்ன மரியாதையை கொடு, எனக்கு அதிகாரத்தை கொடுன்னா அப்படிப்பட்ட அதிகாரங்களும் நிற்காது, அது அப்படிப்பட்ட உறவு நிற்காது. அதனால தேவனை நாம் கனப்படுத்தணும்னா அது ஒவ்வொரு மனுஷனையும் கனப்படுத்த கத்துக்கணும். தேவனுக்கு கொடுக்க நினைக்கணும்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் நம்ம கொடுக்கணும். தேவனை நம்ம புகழ்ந்திருக்கணும், ஒவ்வொரு மனுஷனையும் நம்ம புகழ ஆரம்பிக்கணும். இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் சொன்னாரு, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்கள் எனக்கே செய்தீர்கள். அப்படின்னா என்ன? ஏழைக்கு இறங்குறோம், கர்த்தருக்கே கடன் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகளை நம்ம வாசிக்கிறோம். கொடுப்பது என்பது ஒரு பாக்கியங்க அது. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாவது வசனம் சொல்லுது, வாங்குறதை பார்க்கிலும் கொடுக்கிறது பாக்கியம் என்று இயேசு அறிவித்திருக்கிறார் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சம்பாதிக்கிறத கொடுக்கறது கூட கொஞ்சம் நம்ம யோசிக்கிறோம். நமக்கு சம்பாதிச்சால நம்ம நிறைய பேர் கொடுத்தாங்களே, நீ கொடுப்பேன்னு கொடுக்கலையே. அப்ப நம்ம இதெல்லாம் யோசிக்கணும். நாம் என்ன கொடுக்குறோம், என்ன நேரத்தை கொடுக்குறோமா, சம்பாத்தியத்துல என்ன என்ன ஆண்டவருக்காக கொடுக்குறோம், உம் என்னுடைய அதிகாரத்தை, எனக்கு கொடுக்கப்பட்ட திறமைகளை, தாளந்தை நம்ம தேவனுக்காக பயன்படுத்துறோமா? ஒரு பொருள் இருந்தா அது தவன தேவனுடைய ஊழியத்துக்காக நம்ம பயன்படுத்துறோமா, இல்ல தனக்காக மட்டும் பயன்படுத்துறோமா? இந்த உலகத்துக்காக நம்ம நிறைய காரியங்களை செய்யறோங்க, ஆனா தேவனுக்காக செய்யறது குறைவா தான் இருக்குது. ஆகவே இங்கே தேவன் எப்பொழுதும் பாருங்க, என்கிட்ட வா, நான் உனக்கு தர்றேன்றாரு. அவர்கிட்ட வந்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு தருவார். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நம்ம செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில அற்புதம். ருசியில தான் நம்முடைய வாழ்க்கை மாறணும்னா அவர் சொல்றதை மட்டும் தான் செய்யணும். அவர் என்ன சொல்றாரு? என்கிட்ட வாங்க, வாருங்கள். எல்லாரையும் முதல்ல அழைக்கிறாருங்க. இந்த அழைப்பு மிக உன்னதமான ஒரு அழைப்பு. அதுக்குன்னு ஒரு திறமை இருக்குதுங்க, அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குதுங்க. எங்க எல்லாருக்கும் எல்லா தகுதியும் இருக்குது. தேவன் அவனவனுக்கு திறமைக்கு தக்கதாக அவனவனுக்கு தாளந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாரு. நாம அந்த தாளந்தை பயன்படுத்துறோமான்றது தான் இன்னைக்கு கேள்வி.
நம்ம மத்தவங்கள தான் கணக்கு பார்த்து மத்தவங்கள க கிளாரிபிகேஷன் அல்லது ஐடியா சொல்றோம். நம்ம என்ன பண்றோம்? உலகத்துக்காகவும் பணத்திற்காகவும் இந்த பிரபஞ்சத்தின் காரியங்களுக்காக சேர்த்து வைத்து நான் இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும் என்ற நிலை அல்ல. தேவனை கனப்படுத்தி வாழுங்கள், எல்லாம் உங்களை கனப்படுத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால சொல்ல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே எல்லாரும் என்கிட்ட வாங்கன்றார். என்னிடத்தில் என்ன அப்படின்னா வார்த்தைக்கு திரும்புங்க. அப்போ தேவனுடைய சத்தியத்துக்கு நேராக தன்னுடைய செவியை சாய்க்க வேண்டும். சத்தியத்துக்கு நேராக கண்களை திறப்ப வேண்டும். எந்த அளவுக்கு நம்ம தேவனுக்காக என்னங்க செய்யறோம் யோசித்து பாருங்க. சாப்பிடுறது எனக்காக, குளிக்கிறது எனக்காக, ட்ரெஸ் போடுறது எனக்காக, வேலை செய்யறது எனக்காக, எல்லாம் எனக்காகனா அப்ப தேவனுக்காக என்ன நம்ம செய்யறோம்? என்ன செய்யறோம் மற்றவர்களுக்கு? அப்ப கிறிஸ்து இயேசு இருந்த சிந்தை என்னன்னா பிறரை வாழ. நேற்று ஒரு புத்தகத்துல வாசித்தேன், அது மறக்கவே முடியாது, மனசுல எழுதி வச்சுட்டாரு. ஒரு மனிதனுக்கு மனநிறைவு எப்படி உண்டாகும், மனநிறைவு எப்படி அடைய முடியும் அப்படின்றதுக்கு ஒரு பேராசிரியை ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கிறாங்க. அதை அதுல சொன்னது முதல் வந்து மற்றவர்களை மகிழ்விக்கின்ற ஒரு அந்த நிலை இருக்குது பாத்தீங்களா, அதுதான் ஒரு மனுஷனுக்கு மன நிறைவை தருமா. மற்றவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம சேர்த்து வச்சு உம் ஒரு நிறைவை நீங்க பார்க்க முடியாது. மற்றவர்களை தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையே நோக்க வேண்டும். அப்போ பிறரை மகிழ்வித்து தன்னை மிகவும் தாழ்த்தி, தன்னை உயர்வாவே பேசக்கூடாது எந்த இடத்திலையும், தேவனை மட்டும் கனப்படுத்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அதை தன்னை மிகவும் தாழ்த்தி இறைவனை உயர்த்தி வாழுகிற ஒரு நிலை இருக்குது பாருங்க, அதுதாங்க ஒரு மன நிறைவை தரும் அப்படின்னு ரொம்ப அற்புதமா அவங்க சொல்ற விஷயத்தை நான் பார்த்தேன். அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு தேவனை கனப்படுத்தி வாழ அழைக்கப்பட்டோம். இந்த உலகமாகிய இந்த அன்பு என்கிற இந்த பாசம் என்கிற மாயிலை சிக்கிக் கொள்ளாதிருங்கள் என்று எழுதியிருக்கு. சிலர் அதை தான் மாட்டிக்கிறோம். நான் நிறைய இடத்துல விழுந்ததின் நோக்கமே அந்த அன்பு பாசம், அதுல நம்ம கட்டுப்படும் பொழுது நம்ம நிறைய விஷயங்கள்ல நம்ம தோத்துட்டோம்னு நினைக்கிறாங்க. அல்ல, நாம் ஜெயிச்சிருக்கிறோம். தோல்வி என்பது ஒரு மரணம் அல்ல. அவர் சொல்றாரு, தோல்வி என்பது ஒரு மரணம் அல்ல, ஒரு நிகழ்வு தான் அது. அது வெற்றிக்கான ஒரு படியாக இருக்கிறதே என்பதை நாம் உணராமல், ஐயோ நான் தோத்துட்டேன்னு செத்தா போயிட்டோம். இல்ல, தோல்வி என்பது அடுத்த நிலைக்கு நம்மை, நம்மளுடைய வெற்றிக்கு ஆஹ் முதற்படியாக இருக்கிறது ஒவ்வொன்றும். அதுக்கப்புறம் நம்ம நீங்க நிச்சயமா அவன் நம்மளுடைய மனதின் அடிப்படையிலே நாம் பார்க்கும் பொழுது அவனுடைய சிந்தனையின் அடிப்படையில் தான் அவனுடைய அவனுடைய வாழ்க்கை இயங்குகிறது.
அதனால சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்களா? கஷ்டமா இருக்குதா? பிரச்சனை இருக்குதா? என்கிட்ட வா. நம்ம ஆண்டவர்கிட்ட போய் சொல்யூஷன்ஸ் கேட்கறதே கிடையாது. சிலர் ஜெபம் பண்ணுங்கன்னுவாங்க, ஆனா போய் ஆண்டவர்கிட்ட அந்த கம்ப்ளைண்ட்டை சொல்றதே கிடையாது. எங்க அப்பா சரியில்லைங்க, அவர் கொஞ்சம் மாத்தி கொடுங்களேன். இல்லை எங்க அம்மா சரியில்லைங்க, அவர் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுங்களேன். மனைவி சரியில்லைங்க, பிள்ளைங்க சரியில்லைங்க, ஆண்டவரே நீங்க நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சரண்டர் பண்ணி பாருங்களேன். ஆண்டவர் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைக்கிறார். என்ன காரியம் இல்லை, என்ன வருத்தமா இருந்தாலும் அவர்கிட்ட போனா அவர் ஒருவனாய் இருக்கையில் அவர் அந்த ஆபிரகாமை அழைக்கிறாரு. அவனுக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்னப்பா அப்படின்னு. அவனுக்கு பிள்ளை இல்லையா, பேர் சொல்ல ஒரு பிள்ளை இல்லையா, எனக்கு அப்புறம் யார் யா ஆளுவா? எல்லா மனுஷனுக்கும் இந்த நிலை இருக்குது. எனக்கு அப்புறம் என் பொண்ணு, எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்க, எனக்கு அப்புறம் இந்த சொத்து, ஆஹ் எல்லாரும் அந்த நிலையில தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஆபிரகாம் கேட்கும்போது சொல்றாரு, சொல்றது பேர் சொல்றதுக்கே இல்லையே, வேலைக்காரெல்லாம் சொத்து அனுபவிப்பான் போல அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல உன் மன விருப்பத்தை நான் பார்த்திருக்கிறேன், நிச்சயமா நான் உனக்கு ஒரு குழந்தை கொடுப்பேன். அவன் கேட்கலங்க, எனக்கு குழந்தை வேணும்னு கேட்கல, பேர் சொல்ல இல்லையேன்னு தான் அறிவிக்கிறானே தவிர அவருக்கு தெரியுங்க நமக்கு என்ன காலத்துல என்னென்ன நிலை எப்படிலாம் வரணும்னு அவருக்கு புரியும். நாம் சில விஷயங்கள் ஏதாவது சிக்கிக்கிறோம், மாய வழி விலகி போகிற அனுபவங்கள்ல சில விசுவாசத்தை விட்டு வழி விலகி சில ஆசைக்குள்ளே இச்சிக்கும் பொழுது மட்டும்தான் நடக்கிறது. பரவாயில்ல, நான் தோத்து போயிட்டேன்னா இன்னைக்கு எனக்கு இந்த நிகழ்வு வந்துச்சு, அடுத்த நிலையில எனக்கு இதை விட டபுளா வரும், எனக்கு மாத்த வல்லவர். ஏங்க அவர் தாங்க எல்லாமே, எல்லாருக்கும் படி அளக்கிறவர், எல்லாம் போஷிக்கிறவர், எல்லாம் நடத்துகிறவர். அப்ப வருத்தம் என் வாழ்க்கையில இருக்குதுன்னா அவர்கிட்ட நான் வந்துட்டுனா அவர் என்ன கரெக்ட் பண்றாரு. ஏன்னா சரி செய்கிற தேவன் அவர் தான், அவர் தான் பரிகாரி. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னும் போது நம்ம நாமளே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி முட்டி முட்டி அழுதுன்னு உட்காந்துக்கிறதுல என்ன பிரயோஜனம்? கவலைப்படுத்தாலும் ஒரு முடியை வெள்ளையாக்க முடியுமான்னு கேட்கிறாரு. ஆனா கவலைப்படுவோம் நம்ம, நான் நாளைக்கு எழுந்து என்ன பண்றது, அங்க போனா என்ன பண்றது, நாமே ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டுருவோம் பாருங்க வாழ்க்கையில. ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இளைப்பாறுதல் என்பது ஒரு அமைதியை குறிக்கிறது, மிகப்பெரிய ஒரு பதிலை பதிலை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். இளைப்பாறுதல் என்பது சரியான ஆன்சர் உங்கள் வாழ்க்கையில சரியான பதில் உங்களுக்கு கிடைக்கும் என்று என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்துல எங்க போனாலும் எல்லாத்துக்குமே பதில் கிடையாதுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனா அதுலயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு மருத்துவரா இருக்கார். பல்லு தெரிஞ்சவர் பல்லுக்கு மட்டும்தான் இளைப்பாறுதல் கொடுக்க முடியும், அவர் காதுக்கு கொடுக்க முடியாது. இப்படி நாம் ஒவ்வொரு ஆர்கானுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க. ஆனா என் தேவன் எல்லாத்துக்கும் இப்ப ஸ்பெஷலிஸ்ட் அவர் தாங்க பேசிக்கே. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்படின்னா என்ன? அவரால் தான் எல்லாம் முடியும். அதனால சொல்றாரு, என்கிட்ட வா, இளைப்பாறுதல் உனக்கு தருகிறேன். இளைப்பாறு என்ன இளைப்பாறுதல்? எல்லாற்றிலிருந்தும் இளைப்பாறுதல். என்ன உனக்கு இளைப்பாறுதல் வேணும்? எல்லாவற்றிலும் இருந்து தேவன் நமக்கு விடுதலை கொடுக்கிற நாயகராக இருக்கிறார். நாம என்ன பண்றோம்? நாமே ஒரு காரியங்களை எடுத்துட்டு அதை போராடி கொண்டு இருக்கிற நிலை அல்ல. என்னிடத்தில் வாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்த வசனத்துல சொல்றாரு, என்கிட்ட கொஞ்சம் கத்துக்கியேன்.
உன்னுடைய இளைப்பாறுதல் வெளியில மட்டும் இல்ல, உன் ஆன்மாக்கும் இளைப்பாறுதல் கிடைக்கும். அதுக்காக நான் எனக்கு கற்றுக்கணும் என்னங்க கத்து, என்னுடைய உபதேசங்கள், என்னுடைய என்னை குறித்த காரியங்கள், என்னை குறித்த அறிவு, அதெல்லாம் வந்து ரொம்ப லகுவானது. எளிதா நீங்க கத்துக்கலாம், லகுவா இருக்குது வாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், இதுதான் ரொம்ப கஷ்டம், ஆண்டவர்கிட்ட இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம், ஜெபிக்கிறது கஷ்டம், படிக்கிறது கஷ்டம், ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னா ரொம்ப கஷ்டப்படுறோம். எளிதானதுங்க, எளிதானதுங்க தேவனை. ஏன்னா இதுல இருக்கிற மகிழ்ச்சி, இதுல இருக்கிற சந்தோஷம் வேற எங்கேயுமே கிடையாது உலகத்துல. எல்லாம் சம்பாதிச்சவங்களை கேளுங்க, திறமை உள்ளவங்களை கேளுங்க, ஏன்டா வாழ்க்கை அப்படித்தான் நினைக்கிறான். ஆனா என் தேவனுக்காக நீங்கள் பிரயாசப்பட்டு செய்கிற காரியங்கள் ஒன்றிலும் உங்கள் வாழ்க்கையிலே இழந்து போகவே முடியாது. லூக்கா பத்து பத்தொன்பதுல சொல்றாரு, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க சாத்தான் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ள நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. என் படிப்பு என்ன சேதப்படுத்தாது, என்னுடைய பட்டம், என்னுடைய என்னுடைய பணம் எனக்கு என்னை சேதப்படுத்தாம காக்காது. ஆனா தேவன் சொல்றாரு, நான் கொடுக்கிற அதிகாரம், நான் கொடுக்கிற எல்லா காரியம், அதனாலதான் என்கிட்ட வந்துரு, என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைக்கின்ற ஆண்டவருடைய சத்தத்துக்கு யார் ஒரு மனிதன் செவி கொடுக்கிறானோ, இல்ல தேவனை தேடுகிற அந்த உணர்வுள்ள இருதயம் இருந்தாலே போதும். அவன் மோசமானவனுங்க சகேயு. மரத்துல போய் உட்காந்துட்டு ஆண்டவரை தேடணும், ஆண்டவரை பார்க்கணுன்ற ஒரு விசுவாசம் தான் அவனுக்கு இளைப்பாறுதல் கிடைத்தது, அவன் வீட்டுக்கு சந்தோஷம் சமாதானம் கிடைத்தது. உங்கள் வாழ்க்கையிலையும் சந்தோஷம் சமாதானம் வேண்டுமானால் இறைவனுடைய திருவடிகளை சார்ந்து வா- அப்படின்னா எங்க இருக்குதுங்க? அவருடைய வார்த்தையில் இருக்கிறது அவருடைய திருவடி. அதனால ஆண்டவரிடத்திலே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒரு மனிதன் செவி கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை நாம் பெற முடியும். அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதமான வேளையில ஒரு பத்து நிமிடம், ஒரு கால் மணி நேரம், ஆனா எனக்காக ஒரு மணி நேரமாவது ஒரு வசனத்தையாவது நாம் ஒரு நாளைக்கு பார்க்கிற ஒரு உணர்வை தேவன் தந்திருக்கிறார். இந்த சிந்தனைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எந்த யார் யாரையும் நம்ம போய் பார்த்து இவர்கிட்ட இளைப்பாறுதல் கிடைக்கும், இவர் மூலியமா எனக்கு ஒரு ஏன்னா ஒரு நிகழ்வு நடக்குமா, இவர் எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு காரியம் நடக்குமா, அங்க நடக்குமா அப்படிலாம் நம்ம எல்லாரையும் எதிர்பார்க்கிறோம். ஆனா தேவனிடத்திலிருந்து நாம் இது கிடக்குமா, அந்த அந்த விசுவாசம் வந்துட்டாலே வரவே வராதுங்க, சந்தேகமா வராதுங்க அவர்கிட்ட. அவர் பார்த்துக்குவாருங்க, அவர் கண்டிப்பா செய்வார். அந்த விசுவாசத்துல தான் நம்ம போவோம். ஒருவேளை இன்னைக்கு நடக்கலைன்னா நாளைக்கு நடக்கும் அப்படின்னு வந்துடலாம். அதனால தேவனிடத்துல விசுவாசமா இருங்கள். உங்கள் வாழ்க்கையில அவரிடத்துல இளைப்பாறுதல் உண்டு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர் அழைக்கிறார். இன்றைக்கு அழைக்கிற சத்தத்தை உணருங்கள். என்னிடத்தில் வாருங்கள் என்கிற தேவனுடைய சத்தத்துக்கு தன்னை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, இதோ வந்து நிற்கிறேன் ஐயா, நீர் என்னை நடத்தும் என்று சொல்லி அர்ப்பணி சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொன்னது போல, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே வந்து நிற்கிறேன், பார்த்துக்கொள்ளும். ஆண்டவரே நான் அவனைப் போல அல்ல, நான் தகுதி இல்லாதவன், நான் தூரம் நிற்கிறேன், பாவியான என் மேல் கிருபையாயிரும் என்று சொன்னது போல துணிகரமான பாவங்கள், மறைவான குற்றங்கள் எங்கள் விலக்கி காத்துக்கொள்ளுங்க. அவைகள் எங்களை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அதில் பெரும் பாதகத்துக்கு உள்ளாகி இருப்பேனே. என் கண்மலையை மீட்பருமாகிய கர்த்தாவே, வாயின் வார்த்தையில் இருதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக இந்த வேளையில் பிரியமாய் இருக்கட்டும் என்று சொல்லி அவர் முன்பாக நிற்போம். அவர் நம்மை நடத்த வச்சுக்கலாம். நல்ல பிதாவே, நன்றி எடுத்து துதிக்கிறப்பா. உருக்கமான இரக்கங்களால் எங்களை சேர்த்துக் கொள்ளுகிற தேவன். இமைப்பொழுதுதான் எங்களுக்கு பிரச்சனைகள். அந்த இமைப்பொழுதே நாங்கள் தாங்க முடியாமல் தவிக்கிறோம். ஆனால் என் தேவனிடத்திலிருந்து சமாதானம் உண்டு, தேவனிடத்திலே விடுதலை உண்டு, தேவனிடத்திலே இளைப்பாறுதல் உண்டு, சகல சமூகம் உண்டு, சகல ஆண்டவரை எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவனுடைய கரம் எங்களை ஆளுகை செய்யட்டும். அர்ப்பணிக்கிறதை பார்க்கிற கேட்கிற வாழ்க்கை ஒரு மாற்றங்கள் உண்டாகட்டப்பா. நீர் அழைக்கிற உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்மை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைவார்களாக. வெட்கப்பட்டு போகாமல் செய்கிறவருடைய கரம் நடத்துவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பற்றிக் கொள்வோம். வாழ்விலே மாற்றங்களை. Thank you.